வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. உங்களுக்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் என் வணக்கத்தையும் தெரிவித்து கொள்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா, என்னுடைய வீடியோவை எல்லாரையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் நான் கடமைப்பட்டவன். உங்களுக்கு ஒரு புது புது வீடியோவை, புது புது விஷயத்தை வந்து இதெல்லாம் சித்தர்கள் வந்து வழிபாடுல வந்து செஞ்சது, இதெல்லாம் மறைக்கப்பட்டு எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இதை உங்களுக்கு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் யாரிடம் போயும் கேட்காமல் இருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் ஒரு இடத்த வந்து நம்ம எப்படி பூமி இடத்தை வந்து நம்ம சுத்தகரிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கட் பண்ணாமல் பாருங்கள். எந்தெந்த பொருளை இதில் சேகரிக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. வாங்க நண்பர்களே, வணக்கம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம். இடம் வாங்கிட்டு அதை வந்து வீடு கட்டுவோம். ஆசை ஆசை வீடு கட்டுவோம். கையில் ஒரு அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு வீடு கட்டுவோம். அவங்க கொடுக்குறேன்னுவாங்க பணம். நம்ம லோனு போட்டு எடுத்துக்கலாம், அதை போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பரபரப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுட்டு நம்ம வீடை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே என்ன பண்ணுவோம், பூமி பூஜை வந்து ஒன்று செய்வோம். ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்து அதுக்கு கொஞ்சம் சுத்தங்கரிச்சிட்டு அது பூமி பூஜையை வந்துட்டு நம்ம செய்வோம். அந்த பூஜை செய்த பின்னாடி தான் நம்ம வேலையை நம்ம தொடங்குவோம். ஆனாலும் இந்த பூஜை செய்தாலும் வேலையை வந்து நம்ம தொடங்கிடுறோம். அந்த பூஜை செய்த பிறகும் வீடுகள் வந்து தடைப்பட்டு நின்று போயிடும். பொருளாதாரம் இல்லாமல் அப்படியே வந்துட்டு ஒரு இடம் புதுசாக வாங்குகிறோம், ஒரு நிலத்தை வாங்குகிறோம். அந்த நிலம் வந்து இப்போ சேல் பண்ணுவாங்க. வீட்டு இடம் வந்து வீடு இடத்த வாங்கிட்டு வீட்டு மனை போட்டு இப்போ வந்து கட்டுறாங்க. அந்த இடம் கூட வாங்கின பிறகு சுறுசுறுப்பாக இருக்கும். ரொம்ப கட்டிட்டு வீட்டு இடம் அந்த மனையெல்லாம் அளவு போட்டுட்ட பிறகு அது நின்று போயிடும். நீங்கள் பூஜை பண்ணாமல் வந்து செய்தாலும் இது தடைப்படும். இந்த மாதிரி விஷயத்தை வந்து எதை கொண்டு அங்கே அதனுடைய சாபத்திலையும் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம இப்போ தெரியாமலும் அந்த இடத்த வாங்கிடுவோம். நம்ம யாராக இருந்தாலும் வாங்கிடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல எதனா ஒரு செய்வனை பண்ணி அதை வச்சிருக்கலாம், இல்லை ஒரு பிணமாக வச்சிருக்கலாம், அது மேலே மண்ணு கொட்டி வச்சுட்டு இருப்பாங்க. கண்ட ஒரு விஷயம் அதில் நடந்திருக்கும், கெட்டது நல்லது அப்படின்லாம். மனிதனுடைய கால் படுற இடத்தெல்லாம் சொல்லிட்டு நம்ம எல்லாமே சுத்தகரிச்சுட்டு வைக்க முடியாது. இதனால் இந்த இடத்தை எப்படி சுத்தங்க பண்ணுறது, எந்த விதத்தில் அப்படின்றது தான் இந்த விஷயம். இதுக்கு தேவைப்பட்ட பொருள் ஆலாமரம் வந்து உங்களுக்கு தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. ஆலாமரம் எங்கே இருக்கணும் அப்படின்னா, ஒரு கல் ஓரத்துலேயோ இல்லை ஒரு கல் கட்டுலேயோ அது விளைஞ்சு வந்திருக்கும், முளைஞ்சு வந்திருக்கும். அந்த ஆலா இலை 3 இலை பறிச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அரச மரத்தினுடைய இலை, அதுவும் வந்து இந்த செடி கொடி செடியில் ஒரு கால்படாம இடத்துல ஒரு மரத்தில் கூட ஒட்டி வளருது, அதிலேருந்து பறிச்சுக்கலாம்.
அதில் வந்து 3 இலை, ஆலமரத்தினுடைய இலை 3 இலை. இந்த பாறைங்களை, சந்துங்களை, ஒரு கல்லில், ஒரு மரத்துங்களை இதெல்லாம் ஒட்டி அந்த மாதிரி இடத்துல இருந்தால் இந்த இலையை நீங்கள் பறிக்கணும். அது பறிக்கும் போதும் நீங்கள் ஒன்றும் பூஜை அங்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை பறித்து சுத்தபத்தமாக எடுத்துன்னு வந்துடுறீங்க. ஆலமரம் 3, ஆலம் இலை 3, அரச இலை 3, வெப்பாளம். எப்பயுமே வந்துட்டு இந்த அரச மரத்துக்கு நம்ம ஒரு பூஜை பூமிக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், இந்த வெப்பாளம் இலையை ஒரு கிளையை ஒடிச்சிட்டு வந்து தான் அதை நட்டு வச்சுட்டு தான் நம்ம பூஜையை ஆரம்பிப்போம். அதில் 3 இலை. அதே மாதிரி வில்வ இலை 3 இலை, 3 இணுக்கு, அதை 3 இலை வரும், அதில் 3 இணுக்கு மட்டும் எடுத்துக்குவாங்க. மா இலை, மாவிலை, மாங்காய் இலை, அது ஒரு 3 இலை. இந்த சும்மா சின்ன சின்னதாக வந்துட்டு இதை எடுத்துக்கிறீங்க. இதை வந்து ஒரு எந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கலாம். இதை வந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ நேரத்துலனாலும் இதை எடுத்துக்கலாம். இதை பறித்து 3 3 இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதை நேரம் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதை வந்து கோவில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 3 3 பறிச்சுக்கோங்க. இதுக்கு சுத்தமான ஒரு பாத்திரம், ஒரு புதுசாக ஒரு சொம்பு, அது காப்பராக இருந்தால் இன்னும் நல்லது, இல்லை வெண்கலமாக இருந்தால் இன்னும் சௌரியமான ஒரு விஷயம். இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக அதுக்குள்ளே போட்டுட்டு சுத்தமான தண்ணீர். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, தண்ணீர் சுத்தமான தண்ணீர் அப்படின்னா உங்கள் குழாயிலேருந்து பிடிச்சிக்கோங்க. பைப்பில் வருது இல்லையா, அந்த பைப்புலேருந்து பிடிச்சிக்கோங்க. இல்லை ஒரு கிணத்துலேருந்து மொண்ணுக்கோங்க. இல்லை ஜொனை, இப்போ கோவில்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜொனைகள் இருக்குது. நீங்கள் தீர்த்தம் வந்து எடுத்துன்னு வாங்கின்னு வந்து கூட வச்சுருந்துருக்கலாம். அந்த தீர்த்தம் தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி நீங்கள் அதை வச்சு இந்த இலையை எல்லாம் அதில் போடுங்க. அந்த சொம்பு இருந்தால் அதை போடுங்க. இல்லை சுத்தமான பாத்திரம் அது மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட சொம்பு இல்லைன்னா அதில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மண் குடவை அதில் வாங்கிட்டு வாங்க. அந்த குடவையில் இந்த இலையை போட்டுட்டு அதுக்குள்ளே இலையை போடாததுக்கு முன்னே கொஞ்சம் திருநீர், ஒரு சிட்டிக்கு மஞ்சள், இது வந்து குங்குமம், இதை ஒவ்வொரு சிட்டிக்கும் போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறது, பூஜை அறையில் இருக்கிறதே நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்காக வந்து வெளியில் போய் தான் எடுத்தோம். இதை வந்து மறக்காமல் இதை செய்யணும். இதை என்ன பண்ணுறீங்கன்னா நாளை காலையில் நீங்கள் போயிட்டு பூஜை ஆரம்பிக்கிறீங்க. இது இன்னைக்கு சாயங்காலம் இல்லை காலையில் எந்த இடத்துல இருந்தாலும் இதை வந்து தேடி பண்ணி, உங்களால் போயிட்டு என்னால் தேடி அங்கெல்லாம் போயிட்டு எடுக்க முடியாது, நாங்கள் இங்கே பக்கத்துலேயே இருக்குது, அவங்க யாருன்னா பறிச்சுக்கலாம், அது கிடையாது. நான் சொல்கிற இடத்துல தான் நீங்கள் எடுக்கணும். உங்களால் முடியல அப்படின்னா வேறு யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லிவிட்டு, உங்கள் பசங்களாக இருக்கட்டும் இல்லை வேறு யாருன்னா இருக்கட்டும், 3 3 இலை மட்டும் நீங்கள் பறிச்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லுங்கள். பறிச்சுட்டு வந்துடுவாங்க. இது யார் வேணாலும் பறிச்சுட்டு வந்து கொடுக்கணும். இதை அதுக்குள்ளே போட்டு தண்ணியை நிரப்பிடுங்க. நிரப்பி வச்சுட்டு இதை ஒரு இரவு வந்து அதை தண்ணியை இருக்கணும். நீங்கள் அந்த உங்கள் இப்போ பூஜை அறை இருக்கும், பூஜை அறையில் வந்துட்டு இதை வச்சுட்டு இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நிரப்பி வச்சுடுங்க. நிரப்பி வச்சுட்டு இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், கோமியம் இருக்கு இல்லையா, நம்ம எல்லாமே வந்துட்டு பசு மாடு உடைய கோமியத்தை தான் நம்ம வந்து செஞ்சுருப்போம். இதுக்கு நீங்கள் காளை மாடு இருக்குது பார்த்தியா, காளை மாடு அவங்க கிட்ட யாருக்கிட்டனா நீங்கள் இதை சொல்லுங்கள். காளை மாட்டினுடைய கோமியம் தான் அந்த இடத்துல தெளிக்கணும். இந்த சொம்புல வச்சுக்கிற தண்ணியில் மிஸ் பண்ணக்கூடாது. காளை மாட்டு கோமியம் கொஞ்சமாக வந்து கண்ணு குட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க கண்ணு வளர்க்குறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சம் பிடிச்சி கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி பூஜைக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா காளை மாட்டினுடைய விஷயமும் இந்த இளையனுடைய விஷயம்தான் அங்கே துர்மரணம் அடைஞ்சு அந்த இடத்துல வந்துட்டு நிலம் விற்காம கட்ட முடியாமல் தடைப்பட்டுட்டு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுறீங்க அப்படின்ற இடத்துல இதை நீங்கள் கொண்டு போய் இதை வந்து பூஜை பண்ணி இடத்துல போயிட்டு நீங்கள் அங்கே தொளிக்கும் போது அங்கே இருக்கிற எந்த மாதிரி ஒரு சக்தியாக இருந்தாலும் துர சக்தி, துரு தேவதைகள் இது யாரோ சூனியம் பண்ணி உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் அந்த இடத்த வாங்கிட்டீங்க. அந்த இடத்துல போயிட்டு அவன் எதனா ஒரு சூனிக்காரனை வச்சு யாருன்னா ஒரு வச்சு அதை கொண்டாந்து வந்து அந்த இடத்துல புதைச்சி வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு ஐயரை கூட்டிகிட்டு போயிட்டு அதை பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி அந்த இடத்துலலாம் நீங்கள் இதை செய்யும் போது இது தடைப்பட்டு நிற்குது, விற்க முடியாத நிற்குது, இல்லை வீடு கட்ட முடியாத நிற்குது, நம்ம சொத்து வந்து தடைப்பட்டே நிற்குது, இது எதுவுமே பண்ண முடியல அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப கவலையாக இருக்கும். நம்ம கஷ்டத்தில் இருப்போம். இது விற்றா நம்ம பிள்ளைய படிக்க வைக்கலாம், இது விற்றுச்சுன்னா இந்த வீடை விற்றுட்டு போயிட்டு வேறு இடத்துல ஒரு வீடை வாங்கிட்டு அதில் ஒரு 2 சென்ட்டு 4 சென்ட்டு இடத்துல கட்டிக்கிட்டு நம்ம நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இது விற்காத தடைப்பட்டு போகிறதுக்கு காரணம் இதுதான். இதுக்கு நீங்கள் செய்கிறது எந்த ஒரு ஆசானை தேடி நீங்கள் போயிட்டு கூப்பிட்டுட்டு வந்து பூஜை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு என்ன வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு அதை செய்ய வேண்டியதெல்லாம் கிடையாது. இதை நீங்கள் செய்கிறீங்க, செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் இடத்துல நீங்கள் வந்து தெளிங்க, தெளித்து விடுங்க, தெளித்து விட்டுடுங்க. உங்கள் இடம் எத்தனை எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் சுற்றிலாம் வர முடியாது. சுற்றில வர முடிஞ்சு இவ்வளோ இடத்த போய் சுற்றிலாம் தொளிக்க முடியாது. ஒரு இடத்துல நீங்கள் தொளிச்சிட்டு வந்துடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இப்போ வேண்டுதல் எதுனா ஒரு தெய்வத்தை நீங்கள் வேண்டுவீங்க, அந்த தெய்வத்தினுடைய உபாசனை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் குலதெய்வம் தான் உங்களுக்கு பிரார்த்தனை, அவங்கள நினச்சிக்கோங்க, முன்னோர்களை நினச்சிக்கோங்க. தடைப்பட்டு இருக்கிறத உங்களுக்கு விடி வச்சு கொடுப்பாங்க. அதுக்கு தான் இந்த பூஜை பரிகாரம். நீங்கள் வீடு கட்டுங்க, பேட்டரி கட்டுங்க, பெரிய ஒரு இடத்த வந்து நிறைவிட்டு வந்து நீங்கள் இடத்த வந்துட்டு சேல் பண்ணி வீட்டு மனை வந்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கு நீங்கள் அதை கட்டுறீங்க. அது அந்த அந்த கட்டி முடித்த உடனே இதை நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னும் போது உடனடியாக சேல் ஆகும். சாபத்தை போக்கிடும். சகல அங்கே நடிக்க இருக்கிற சூனியம் ஏவல் பண்ணி ஒருத்தன் கொண்டாந்து வச்சுட்டு இருந்தாலும் அந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே இது வந்து முறியடிச்சிடும். இதுக்கு தான் இந்த இலைகளை கொண்டு நாம் செய்யறது.
இதுக்கு பெரிய ஒரு தொகை காசெல்லாம் வந்து யாருக்கும் கொடுக்கணும், நீங்கள் செலவு பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. இது நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு பரிகாரமும் நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கு, யாரிடமும் போயிட்டு இதை நீங்கள் உங்கள் செய்ய முடியலன்னா கூட ஒரு பூசாரியை வச்சுட்டு செய்யணும் அப்படின்னா கூட இந்த வேலையை நீங்கள் செஞ்சிருங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஐயரை கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கு பூசை புனஸ்காரம் அதுக்குனுடைய விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. மாவிளை எல்லாத்துக்குமே உதவும். அதே மாதிரி அரச நிலையும் ஆபத்துக்கு உதவும். இந்த பால் மரம் அனைத்துமே புண்ணியத்தை தேடி கொடுக்கும். அதே மாதிரி தான் ஆலமரனுடைய மரமும் அந்த மாதிரி தான். நம்மளுடைய அனைத்து ஒரு விஷயத்தையும் சேகரித்து ஒட்டுமொத்தமாக கொடுக்கறது தான் ஆலமரம். அதுதான் தலை விருட்சிக மரம்னு சொல்லுவாங்க. ஆழம் விழுது இருக்கிற இடமெல்லாம் அந்த மரத்துக்குனுடைய அந்த மரத்துக்கு ஒரு வலுவு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த 5 இலைகளுமே 3 3 இலையாக நீங்கள் பறித்து தண்ணியில் ஊற போட்டு நீங்கள் அதுக்கு ஒரு பூஜை, அப்புறம் இது வந்துட்டு நீங்கள் அந்த வச்சுட்டு ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கற்பூரம், ஊதுபத்தி இதுக்கெல்லாம் அதுக்கு காமிச்சிக்கோங்க. காமிச்சிட்டு வச்சுக்கிட்டு கொண்டு போயிட்டு இதை தெளிச்சிட்டு உங்கள் இடத்துல தெளிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணாதீங்க. கையை மட்டும் எடுத்து கும்பிட்டு இங்கே இருக்கிற பிரச்சனை அனைத்துமே எல்லா பிரச்சனையுமே தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த தண்ணியை ஊற்றுங்க. நீங்கள் நினைக்க வேண்டியது இதுதான். என்னுடைய இடம் சுத்தமாக ஆயிடுச்சு, பரிபூர்ணமாக என்னுடைய இடம் வந்து சுத்தம் பண்ணிட்டான், சுத்தமாகிடுச்சு, என்னுடைய குலதெய்வத்தினுடைய அருளாலையும் என்னுடைய குருநாதரனுடைய அருளாலே என்னுடைய இடம் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வந்து சுத்தகரிச்சிருச்சு, சுத்தமாயிடுச்சு இப்படின்னு ஒரு மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் தெளிச்சிட்டு தாராளமாக வாங்க. விற்க முடியாத இடமும் கட்ட முடியாத வீடும் கட்டுறதுக்கு வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வேலை எந்த விதம் நம்மக்கிட்ட பணம் புழக்கம் இல்லை, நான் கடமே என்கிட்ட பணமே இல்லை, எப்படி நான் கட்டிடுவேன் அப்படின்ற சில வார்த்தையெல்லாம் வரும். உங்களுக்கு கட்டுறதுக்கு நீங்கள் போய் கேட்குற இடம் செல்வம் வந்து சேரும் உங்களை. நீங்கள் லோனு போட்டிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கலாம் பலனை. அந்த அந்த இடத்துல நம்மளுக்கு பணம் வரணும், வீடு கட்டணும், இல்லை இந்த நிலம் விற்கணும், அதுலேருந்து நான் வாங்கிட்டு போய் வீடு கட்டணும். இது கண்டிப்பாக நடக்கும். இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த பரிகாரத்தை வந்து யாராலையும் சொன்னதாக கேள்வி நீங்கள் பட்டிருப்பீங்களோ இல்லை செஞ்சு எனக்கு முன்னே இருக்கிற ஒரு பெரிய பெரிய சித்தர்கள், இது சித்தர்கள் வழிபாடு தான். அதனால் இது எல்லாருமே செய்து நன்மை அடையணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு பரிகாரத்தை நான் உங்களுக்கு எளிமையான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். வணக்கம் நண்பர்களே.